தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் பகுதியில் உள்ள மாநகராட்சி உரக்கிடங்கில் மூவாயிரத்தி ஐநூறு மரக்கன்றுகள் மற்றும் ஒரு லட்சம் பனை விதைகள் நடும் நிகழ்ச்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு சொந்தமான உரக்கிடங்கு தருவைக்குளம் பகுதியில் செயல்பட்டு வருகின்றது. சுமார் ஐநூற்றி முப்பது ஏக்கர் பரப்பளவில் உள்ள இந்த உரக்கிடங்கை பசுமை வளமாக மாற்றும் வகையில் மரக்கன்றுகள் தொடர்ந்து நடப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தனியார் நிறுவன பங்களிப்புடன் மூணு புள்ளி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் முப்பத்தி ஐந்து வகையான மூவாயிரத்தி ஐநூறு மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கல்லூரி மாணவர்களின் தன்னார்வலர்கள், மாநகராட்சி பணியாளர்கள் என ஏராளமானோர் மரக்கன்றுகளை நட்டினார்கள். இதனைப்போல் இந்த உரக்கிடங்கில் கடலோர பகுதிகளில் ஒரு லட்சம் பனை விதைகள் நடும் பணிகளையும் மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சியை பசுமையான மாநகராட்சியாக மாற்ற வேண்டும் என்ற தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் பல்வேறு பகுதிகளில் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளன. மேலும் தொடர்ந்து மரங்கள் நடப்பட்டு வருகின்றன. இந்திய அளவில் வாழ தகுதியில்லாத நகரங்களில் வரிசையில் நூற்றி எண்பத்தி ஏழாவது இடத்தில் இருந்த தூத்துக்குடி மாநகராட்சியில் தொடர்ந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவுப்படி என் டு என் சாலைகள், மழைநீர் வடிகால் வகைகள் என அமைக்கப்பட்டது. அது மட்டுமின்றி மாநகரம் முழுவதும் மரக்கன்றுகள் நடப்பட்டு மாசு இல்லா நகரமாக மாறியுள்ளது. இதன் காரணமாக இந்திய அளவில் அறுபத்தி மூணாவது இடத்திற்கு தூத்துக்குடி மாநகராட்சி வந்துள்ளது. மேலும் தூத்துக்குடி மாநகராட்சியில் உள்ள நூற்றி ஐம்பத்தி மூணு பூங்காக்களும் முழுவதுமாக மரங்கள் நடும் பணிகளும் தற்பொழுது நடைபெற்று வருகின்றது என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர் ஹரிகணேஷ், ராஜசேகர், ராஜபாண்டி, என்டிபிஎல் பொது மேலாளர்கள் ராஜசேகர், விவேகானந்தன், விவேகன் ட்ரஸ்ட் தலைவர் ஏஞ்சலின், கோவில்ராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ரெடி பண்ணிடுவோம், மிச்சம் உள்ளதை ஃபேக்ட்ரியை கொடுக்கலான்னு. அதுக்கப்புறம் இன்னொரு ஐடியா வந்துச்சு. நூற்றி ஐம்பத்தி மூணு பார்க் இருக்குது, ஏன் பார்க்கில் ஃபுல்லாக க்ரீனரி ஆகக்கூடாது, தண்ணி கொடுப்போம்னா அந்த ஏரியாவை அது ஒரு செக்டார் நடந்துக்கிட்டே வருது. இப்போ ஆணையாளர் வந்துட்டார். வந்தோன்னே அவரு ஒரு ஐடியா கொடுத்தாரு, சார் தெருவில் ஃபுல்லாக வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி கணக்கு எடுத்தார். சரி அதையும் ட்ரை பண்ணுவோம். இருபதாயிரத்தை ஆரம்பிச்சு வச்சாச்சு, நம்ம எம்பி மடத்தை வச்சு ஆரம்பிச்சு வச்சு அதுவும் ஒரு சைட் போயிட்டுருக்கு. இது போக வந்து இன்னும் இது வந்து நம்மளோட கார்பரேஷன் பார்த்தீங்கன்னா வடக்கில் வடகிழக்கில் இருக்கும். ஒரு நாலு சைடு க்ரீனரி பண்ணலாம்னு நினச்சோம். அப்போ தான் கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ஏழில் இருந்தது அந்த வாழை தகுதி இல்லாத இடத்துல இருந்து நாங்கள் வரச்சில. இப்போ கமிஷனரை கூப்பிட்டுருந்தாங்க, அது ஒரு ஒர்க் ஷாப்புக்காண்டி கூப்பிட்டுருந்தாங்க. பிலோ சிக்ஸ்டி த்ரீ கீழே போயிட்டு என்ன ஒரு இது உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்னா, அவரை தான் அங்கே வந்து எல்லாத்துக்குமே வந்து இது பண்ண சொன்னாங்க ப்ரெசன்டேஷன். நான் இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட அதில் வந்து நான் அட்டன் மினிஸ்டரில் அந்த இதில் வர்றதுல மாநகராட்சியில் வந்து எண்பத்தி ரெண்டு இருக்குது. அந்த எண்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே குறைக்கல. கடப்பாவும் நம்மளும் மட்டும் தான் குறைச்சிரும், கடப்பா கொஞ்சம் தான் குறைச்சிருக்காங்க. தூத்துக்குடி மட்டும் தான் அவ்வளோ ரெடியூஸ் ஆகி வந்திருக்கு. அதுக்கு மெயினாக காரணம் நம்ம என் டு என் ரோடு போடுறது.
இப்போ நம்ம முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க பல்வேறு நடவடிக்கை எண்ட் டு எண்டு போடச்சில் இப்பவுமே நீங்கள் பார்க்கலாம், பைக்கில் போகிற அனைவருக்குமே தெரியும். சாலையில் வந்து ஒரு நம்ம ஊரில் ரெண்டு மூணு சிக்னல் இருந்தாலும் நிற்கச்சிலே தெரியும், அந்த சுவாசிக்கிறதுலே தெரியும் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு. இப்போ அதெல்லாம் தெரியாது. அதுக்கு ஒரு மரம் மெயின் காரணம். தண்ணி வசதி இருக்குது. மற்ற ஏரியாவில் மறக்க முடியாது, வளர்க்க முடியாது. அது நிறைய பேர் சொல்லுவாங்க வெளியெல்லாம் வளர்த்துடலான்னு. மெயின்டைன் பண்ணணும். இப்போ அதுதான் பிரச்சனை. இப்போ நீங்கள் வந்து தொடர்ந்து என்ன வேலை இருந்தாலும் சண்டே வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு ஒர்க்காக பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லை, இல்லை இல்லை அதான் சண்டே மெயின். டெய்லி காலைல அங்கங்கே மெயின்டெனன்ஸ் ஒர்க்கை நான் உங்களோட அப்டேட் எல்லாம் பார்த்துட்டே தான் இருக்கேன். இன்னொன்று வச்சுருக்கோம், டவுன் லிமிட்டில் எங்கேயுமே உடம்புற தெரியக்கூடாதுன்னு வீட்டுக்காரங்களெல்லாம் அப்புறப்படுத்த சொல்லியாச்சு. இப்போ அதான் அந்த மெயின் ரோட்லலாம் அங்கங்கே தட்டிட்டு வரோம். இன்னும் நம்ம போச்சில் வந்து சாலையோர மரமும் ட்ரீ கார்டும் வாங்கிட்டோம். அதை இப்போ ஒரு நான் அவர் அரியணை சார் கூட ஓயாமல் சொல்லுவார், என்ன சார் எடுத்தோன்னே ஐம்பதாயிரம் எழுபதாயிரங்கிங்க, ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் வச்சா தான் பத்தாயிரம் அடிபட்டாலும் அறுபதாயிரம் வந்துடும். அந்த மாதிரி கணக்கில் போனால் தான் இதை சீக்கிரமாக கொண்டு போக முடியும். எப்பவும் காலமும் நேரமும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. வேறு யாரும் வந்து இந்த மாதிரி சப்போர்ட்டிவாக போக மாட்டாங்க. அந்த டீம் அமையாது, உடஞ்சி போயிடும். ஆனால் எப்படியும் பீச் வரைக்கும் கொண்டு போகணும்னு வச்சுருக்கோம். அந்த முயற்சியை வேகமாக செய்யணும். அஞ்சு வருஷம் இல்லை, இன்னும் ஒரு வருஷம் தான் டைம். அதை மனசில் வச்சுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மூன்றரை ஏக்கரையும் எடுத்துடலாமே, அதுக்கு நீங்கள் கன்ஃபர்மேஷன் கொடுங்க. நன்றிங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.